வணக்கம் மக்களே, உங்க அனைவரையும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மல்மல் காட்டன் sarees புது டிசைன் வந்திருக்கு, அதான் பார்க்க போறோம். இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்குற இந்த மல்மல் காட்டன் saree வந்து ரொம்ப அழகா இருக்கும். நிறைய புது டிசைன் வந்திருக்கு. இதோட லென்த் பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர் இருக்கும். 80 to 1 metre வரைக்கும், 80 சென்டிமீட்டர் to 1 metre வரைக்கும் ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க. வித் ப்ளவுஸோட தான் வரும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 550 ப்ளஸ் ஷிப்பிங்கில் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஆர்டர் பண்ணி 5லேருந்து 6 நாளில் சாரீ உங்கள் கைக்கு வந்து சேரும். அந்த சாரியோட அகலம் பார்த்தீங்கன்னா 43 இன்ச்சஸ் இருக்கும். இது வந்து ஒரு 100 கவுண்ட்டு மல்மல் காட்டன் saree. Saree ரொம்ப சாஃப்டாக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், ரொம்பவே சூப்பராக ஸ்மூத்தாக இருக்கும். இதில் நிறைய கலர், நிறைய டிசைன், புது புது டிசைனாக வந்திருக்கு. அதை நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்கள் ஆர்டரை நீங்கள் பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரீ வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. இது நார்மல் வாஷ் தான். நீங்கள் நார்மலாக துணி எப்படி வாஷ் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி வாஷ் பண்ணிக்கலாம். மிஷின் வாஷ் பண்ணலாமா? தாராளமாக பண்ணலாம். இது வெயிட்லெஸ்ஸாக இருக்கிறதுனால இது கையில் துவைக்கிறவங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ வயசானவங்க இருந்தாங்கன்னா அவங்க வந்து மிஷினில் போட மாட்டாங்க, கையில் தான் துவைப்பாங்க. அவங்களுக்கு இது ஈஸியாக துவைக்கிற ஒரு பொருளாக தான் இருக்கும். ரொம்ப கஷ்டமே இருக்காது. ஏன்னா வெயிட்லெஸ்ஸாக இருக்கிறதுனால அவங்களால ஈஸியாக துவைக்க முடியும். இந்த சாரீல எல்லா ஏஜ்ல இருக்கவங்களும் கட்டிக்கிற மாதிரியான டிசைன்ஸ் வந்துட்டு இருக்கு. அதாவது வயசானவங்க கட்டிக்கிறதுக்கு கூட டிசைன்ஸ் இதுல இருக்கு. அதனால இது எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு சாரியா இருக்கு. இந்த சாரில பாத்தீங்கன்னா கலருமே வந்து சூப்பரா கொடுத்துருக்காங்க. Light colour, dark colour, pastel colour, எல்லா கலரும் மிக்ஸ் ஆகி தான் இப்போ வந்துட்டு இருக்கு. எல்லாம் பாக்குறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். யங் கேர்ள்ஸுக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு சாரீ. அதே மாதிரி ஒர்க்கிங் உமனா இருக்கீங்க அப்படின்னா நீங்க டெய்லி ஒவ்வொரு மாதிரி, இப்போ டீச்சர்ஸ் ப்ரொஃபஷனல் அந்த மாதிரி இதெல்லாம் இருக்கவங்க டெய்லி ஒவ்வொரு சாரீ வேர் பண்ணிட்டு போகணும்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க தாராளமா இந்த மல்மல் காட்டன் சாரீ வாங்கி வேர் பண்ணிட்டு போகலாம். இது வந்து கம்மி ப்ரைஸ்ல ஒரு வித் பிளவுஸோட வருது. அது ஒரு கம்ஃபர்டபுளான சாரீ. சம்மர்ல எல்லாருக்கும் ஏற்ற சாரியா வரும்போது இது யாருமே வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு சாரியா தான் இருக்கும். சப்போஸ் நீங்க இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த சாரீ பத்தி தெரியலன்னா ஒரு சாரீ நீங்க வாங்கி பாருங்க. அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்கா நீங்களே வாங்க ஆரம்பிப்பீங்க. நீங்க மட்டும் வாங்குறதுல மத்தவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ண ஆரம்பிப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு சாரீ தான் இது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஒருவேளை நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா எனக்காக ஒரு 2 செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்துட்டீங்கன்னா என்னோட வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துடும். நீங்க நான் வீடியோ போடும் போதெல்லாம் பார்த்துக்கலாம். இதே மாதிரி சின்ன சின்ன யூடியூபருக்கு உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன், லைக்கு, கமெண்ட் இதுதான் எங்களை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகும். அதனால எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கும் ரொம்ப நன்றி. இனிமே சப்போர்ட் பண்ண போறவங்களுக்கும் ரொம்ப நன்றி. இதுல நீங்க பாக்குறது நிறைய சாரி புதுசா வந்திருக்கும். அது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ரொம்ப அழகா இருக்கும்.
கலருமே வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. எல்லாருக்கும் பிடிச்ச கலராக தான் வந்துட்டு இருக்கு. உங்களுக்கு சாரியை பற்றின டெய்லி அப்டேட் வேணும், டெய்லி என்ன சாரிலாம் வருதுன்னு தெரிஞ்சுக்கணும்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சாரியோட மெட்டீரியல், அதோட ரேட்டு, அது என்ன டீட்டெயில் எல்லாமே கிடைக்கும். என்ன கிளாத் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் கிடைக்கும். நீங்கள் அதை பார்த்துட்டு நம்மக்கிட்டையும் மற்றவங்க கிட்டையும் நீங்கள் ரேட்டு கம்பேர் பண்ணிட்டு கூட நம்ம கிட்ட ஆர்டர் போட்டுக்கலாம். இது வந்து இதில் ஆஃப் அண்ட் ஆஃப் சாரி இருக்கு. அதே மாதிரி பாதி ஒரு டிசைன் மேலே பிளெயினாக இருக்கிற மாதிரியும் ஒரு சாரி இருக்கு. ஃபுல்லாக ஒரே மாதிரி வந்து பல்லு இருக்கக்கூடிய சாரி இருக்கு. ஆனால் இந்த சாரியில எல்லா சாரிலையுமே வந்து பல்லு கண்டிப்பாக இருக்கும். இது ஆல் ஓவர் சாரிங்கிறது 1-2 தான் வரும். மற்றபடி எல்லாமே வந்து பல்லு இருக்கிற மாதிரியான சாரி தான். உங்களுக்கு வேணுங்கிற சாரி நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் வந்து ஃபுல் வியூ அனுப்பி வைப்போம். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பாய்.